தமிழ் பற்றி கேட்டிங்கன்னா நான் சொல்லுவேன் தமிழில் ஒரு சின்ன ஒரு கதை சொல்லிட்டான் ஒருத்தர் தமிழ் கற்றுக்கணும்னு ஆசைப்பட்டாங்க ரெண்டே ல லெட்டர்ஸ்லாம் கற்றுண்டாங்க மூணு மாதம் போட்டி வச்சாங்க யார் சீக்கிரம் கற்றுக்கிறாங்க பார்க்கலான்னு வெளிநாட்டில் ஒருத்த வந்து நான் கற்றுக்கிறேன் அப்படின்னா நார்த் இந்தியன் வந்து கற்றுக்கிறேன்னா லெட்டர்ஸ்லாம் கற்றுட்டு ரெண்டே லெட்டர் அடின்னு ஒரு வார்த்தை தான் கற்றுந்தான் அவன் அந்த அடியோட மீனிங் என்ன வாத்தியார் சொல்லி கொடுக்கல நேராக போனோம் பஸ் ஸ்டாப்பில் கிண்டியில் நின்றுண்ணான் மச்சி நம்ம குதிரை செம்மாளி அடிச்சிடணா அடி அப்படின்னா என்னன்னா ஒன்னே லாபம்னு சொன்னான் உடனே பக்கத்தில் ஒரு ஆள் மச்சி பயங்கர அடி வாங்கினா என்னடாண்ணா நஷ்டம்டா குதிரை பணம் கட்டினேன் மொத்தம் காலிடா பயங்கர அடி வாங்கிட்டான்டாண்ணா உடனே பஸ் வந்து ஏறினான் படியில் நின்று பாக்குறான் ஐயோ சர்தார்ஜி கொஞ்சம் குனியின்றான் இன்னும் ஏன்னா ரெண்டாவது அடி திருக்குறளில் என்னன்னு தெரியலன்றான் அடின்னு கேட்டான் உடனே லைனு செகண்ட் லைனு உடனே பஸ் கண்டக்டர் சொல்றாரு யோ ஏன் என் ஃபுட்பால் ஒரு அடி முன்னாடி வாங்கண்ணா அப்ப அடினா என்ன ஃப்ரெண்ட்னு அர்த்தம் உடனே வாத்தியார் வீட்டுக்கு போறாரு நாங்க அப்போ வாங்க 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 அப்படின்னு சொல்லி வலது அடியை வச்சு வாங்கன்றாங்க அப்போ ஃபுட்டு நம்ம ஃபுட்டு இருக்கு இல்லையா வலது கால் அதுக்கு அடின்றாரு வீட்டை சுற்றி போது வேலைக்காரி துணி துவைக்கின்றா என்னம்மா துவைக்கிறாங்களா அடி துவைமான் துணி துவைக்கும் போது ஸோ அப்போ அடிக்கிறது அர்த்தம் உடனே அவர் கணத்தை காமிக்கிறாரு கணத்துல பார்த்தா பா நம்ம வீட்டில் பாரு ஆறு அடியில் தண்ணி இருக்குதுன்றாரு அப்போ மெஷர்மெண்ட் அடி அவன் அப்படியே நேராக வந்தான் உடனே பார்த்து வீட்டுக்கார மாமி சொல்கிறாங்க வாங்க வாங்க வீட்டுக்கு வரீங்க மல்துற வலது அடியை முன்னாடி ஜாகிரதியாக வச்சு வாங்கன்றாங்க அளவு புரிகிறது அவங்களுக்கு ஸோ அவன் யோசித்து பார்த்தான் ரெண்டே ரெண்டு லெட்டர் அடிக்கு இவ்வளவு மீனிங் இருக்கும் போது தமிழ்ன்றது ஹேட்ஸ் ஆஃப்ட் யுவர் லாங்குவேஜ் அப்படின்னா தமிழ் தமிழ்